அவங்க இரு கரங்களையும் தூக்கி அவங்கள தூக்குங்கம்மா, தூக்கி அவங்கள ஆசீர்வதிங்க. ஆசீர்வாதம் என்ன செய்யணும், நிறைவா இருக்கணும். அதே மாதிரி நாங்களும் என்ன செய்யறோம்னா உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள ஆசீர்வதிப்போம், சரிங்களா? ஏன்னா நீங்க பயன்பெறுகிறவங்களும் என்ன செய்யணும். இன்னைக்கு ஒருவேளை நீங்க கொஞ்சம் பேர்களாக உங்களுக்கு தெரியலாம், இது நூறாக, ஆயிரமாக, லட்சங்களாக என்ன செய்ய முடியும். இதை ஒருங்கிணைந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த காரியங்களை நம்ம செய்கிறோம். ஐயா வெளியிடத்துல எனக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு, கொஞ்சம் நேரத்தோட எழுந்திரிச்சிட்டேன். மூணு மணி மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். ஆனால் மழையின் காரணமாக நான் திருநெல்வேலி வர முடியல. பஸ்ஸில் பஸ்ஸில் வந்து புறப்பட்டு வர்றதுக்கு கொஞ்சம் பஸ்ஸு நான் டைரக்ட் பஸ்ஸுன்னு ஏறினேன். அந்த பஸ் எங்கெங்கெல்லாமும் சுற்றி கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. காலதாமதத்துக்கு மன்னிக்கவும். அதே மாதிரி இதை இன்னும் மக்களுக்கு நாங்கள் நிறையா நிறைய விதமான இந்த தீபா நாளைக்கு தீபாவளி கொண்டாட போகிறீங்க. இந்த தீபாவளி உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். நான் வர்ற பா இதெல்லாம் அங்கே சங்கரன் கோயிலெல்லாம் நிறைய கூட்டம், திருநெல்வேலியில் கூட்டம். ஆனால் ஒரு சில ஏழை எளிய மக்களையும் நான் பார்க்குறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க போகிறாங்க பார்த்தீங்களா, கடைகளை பார்த்துட்டு அவங்களுடைய உள்ளம் குமுறுது. ஐயோ நம்மகிட்ட பைசா இருந்தா நம்ம பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுக்கலாமே, இதுங்களாமே, நாளைக்கு தீபாவளிலாம் என்ன பண்ண, இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் வந்து அங்கலாய்த்தது உண்டு. நான் ஒரு காலங்களில் நான் பெரிய பணக்காரன் கிடையாது, ஏழை மக்கள். ஆனால் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்லுவேன், சொல்லிக் கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, முதலாவது இறைவன்கிட்ட கேட்கணும், கேட்டீங்களா? நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இறைவன்கிட்ட கேட்டால் அந்த இறைவன் அந்த பெற்றோர்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. அதே மாதிரி ஒரு இதை நம்ம பெறுறோம்னா, ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெறுவோம்னா என்ன சொல்லணும்னா நன்றி, நன்றி உணர்வும் வேணும். அதை முழு இல்லை உள்ளத்தோட அந்த நன்றியை சொல்லி அவங்கள யாரை நம்ம ஆசீர்வதிக்கிறோமோ, நிறைய ஃபோட்டோவில் நீங்கள் வாழ்க வளமுடன் அவங்கள சத்குருவுடைய ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க. நிறைய நிறையா அதாவது மத சார்பற்று நான் சொல்கிறேன், நிறையா அதாவது தலைவர்களோ இல்லை மத குருமார்களோ அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா, தியானத்தில் இருந்துட்டு அந்த பிள்ளைகளை என்ன செய்கிறாங்கன்னா, இந்த உள்ளங்கை இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து ஒளி போகுது. அந்த ஆசீர்வாதம் எங்கேருந்து இங்கேருந்து வந்து அந்த ஆசீர்வாதம் இறங்குது, கேட்டிங்களா? இன்னைக்கு ஐயா அவர்கள் கொடுப்பாங்க, சரிங்களா? எல்லாரும் இன்னொருக்கா என்ன செய்யுங்க, அவங்களுக்கு இன்னொருக்கா பறந்துச்சு பா.
உதவும் கரங்கள் இன்னைக்கு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்திருக்குது. தீபாவளியை முன்னிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நமது அன்பு சகோதரன் துபாயிலிருந்து வந்திருக்கிறாங்க. அபுதாபியில் சா அபுதாபியில் இருக்கிறாங்களாம். இந்த காரியங்களுக்காகவே இன்றைக்கி பிரத்யேகமாக நேற்று தான் வந்து இறங்கி இருக்கிறாங்க. வந்து இந்த ஏழை எளிய மக்கள்களுக்கு நீங்களும் இங்கே வாங்கலாமா இல்லை நிகழ்ச்சி இது வந்து ஏழை எளிய மக்கள்களுக்கு பயன்பெறும் வகையில் அரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், இன்னும் உடைகள் இந்த தீபாவளியில் சிறப்பாக இந்த இதில் இன்றைக்கி நிகழ்ச்சி நடந்திருக்குது.
அது நமது அன்பு சகோதரன் துபாயிலிருந்து நேற்றைய தினம் வந்து இன்றைக்கி அந்த உதவிகளெல்லாம் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அவங்களுடைய கரத்திலிருந்து கொடுத்து ஏழை எளிய மக்கள்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்னும் வரும் நாட்களில் இந்த அறக்கட்டளை எப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவல்லையோ இல்லை இந்தியா லெவல்லையோ இதை எடுத்துகிட்டு போகணும். முன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் என்ன செய்யணும், அநேக உறவுகள் வந்து எனக்கு கரம் கரம் கொடுத்து இன்னும் உதவிகளை அநேக உதவிகளை எங்களுக்கு அந்த அறக்கட்டளை நிமித்தமாக தந்து ஏழை எளிய மக்கள் இன்னும் பல லட்ச கோடி மக்களோ பல நூறு ஆயிரம் மக்கள் பயன்பெறத்தக்கதாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரங்களும் நாங்கள் நடத்தி கொடுக்கறதற்கு அவங்க பேர் என்ன பரியா, இன்னொரு ஐயா ஃபாரினில் இருக்கிறாங்க. அவங்க அவருடைய முயற்சியில் தான் அந்த அறக்கட்டளையினுடைய இது சிறப்பாக இயங்கி கொண்டிருக்குது.
பெத்ராஜ் குட்டியான்.
எத்ராஜ் குட்டியன் எத்ராஜ் குட்டியான்ங்கிற அன்பு சகோதரன் ரொம்ப முயற்சி, அவங்களுடைய முயற்சி பாடுகள் ஏழை சரியான, அதாவது பயனாளிகள் வந்து சரியான பயனாளிகளாக இருக்கணும்.
பெத்ராஜ்.
அதாவது அதில் வந்து பணக்காரர்களுக்கோ ஏழைன்னா ஏழை மக்கள் மட்டும்தான் பயன்பெறணும். அந்த மாதிரி வாழ்வாதாரத்தை தேர்ந்தெடுத்து அந்த அந்த நபர்களுக்கு அந்த இதுகளை கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி அன்பு சகோதரன் வந்ததுக்கு அன்பு சகோதரனுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி அனைவருக்கும் இன்றைக்கி உதவி பெற்ற அனைவர்களுக்கும் நன்றி. அன்பு சகோதரனை நீங்கள் எல்லோரும் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லி நீங்கள் வீட்டில் இதே மாதிரி என்ன சொல்லுங்கள், வாழ்த்துங்க. அவங்களுடைய தொழில் சிறக்கணும், அவங்களுடைய குடும்பம் சிறக்கணும். அப்போ இன்னும் அவங்களுக்கு பல லட்சங்கள் கோடிகள் வரும்பொழுது இன்னும் அவங்களுக்கு என்னென்னா உள்ளங்கள் வரணும், நல்ல உள்ளங்கள் வரணும். ஏன்னா இன்றைக்கி பணங்கள் பணக்காரங்க நிறைய பேர் கோடி கணக்கான லட்ச கோடி கணக்கான பேர்கள் நம்ம கண் மத்தியில் வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க அர்த்த கைக்கு உப்பு வைக்கிறதோ இல்லை ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பத்து ரூபா தர்மம் எடுக்க போகும்போது நம்ம பார்க்குறோம் சில இடங்களில் தர்மம் கூட என்ன செய்ய மாட்டேங்காங்க, ஒரு பத்து ரூபா எடுத்து அந்த ஏழைகளுக்கு கொடுத்தா ஒரு டீ குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதோடு இன்றைக்கி செய்கிறதுக்கு என்ன செய்யலை இல்லை. அப்போ கொடுக்கணுங்கிறது, அதாவது வாங்குறது கொடுக்குற மனம் வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அவங்க நிச்சயமாக அவங்க ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை இறைவன் கொள்ளம்பாங்க. இந்த கட்டளை அந்த அறக்கட்டளையோட இணைந்து செய்கின்ற இந்த முள்ளிக்குளத்திலிருந்து வருகிற அன்பு சகோதரி உமா மகேஸ்வரி அவர்கள், மேற்கொண்டு அவங்க உடன் பிறந்த சகோதரி சகோதரர்கள், இன்னொரு சகோதரர் சென்னையில் இருக்காங்க. எல்லாமே டோட்டலாக என்ன சமூக ஆர்வலர்கள். நாங்களும் சமூக அன்பு சகோதரன் ஒரு சமூக ஆர்வலர் இருக்கிறாங்க. இப்படி சமூக ஆர்வலர்களாக சேர்ந்து இந்த அறக்கட்டளை நாங்கள் முன்னெடுத்துட்டு போகணும். இன்னும் எங்களுக்கு அந்த வழி வசதி வாய்ப்புகளை இறைவன் தருவாராக. இன்னைக்கு அன்பு சகோதரனையும் வாழ்த்தி, குட்டியான் அந்த அன்பு சகோதரனையும் வாழ்த்தி விடைபெறுகிறோம். இந்த நிகழ்ச்சியையும் இத்துடன் நிறைவுபட இறைவன் அனுக்கிரகம் செய்ததற்கு நன்றி நன்றி நன்றி. பாக்கியமுத்து, திருநெல்வேலி மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி கட்சி மாவட்ட செயலாளர்.
ஓகே, உறவுகள் உதவும் ஒரு அறக்கட்டளையின் சார்பாக இந்த உதவி செய்ய வாய்ப்பளித்த பெத்துராஜ் குட்டியான் அவர்களுக்கும், இதை ஒருங்கிணைப்பு செய்த வெள்ளத்துரை அவர்களுக்கும் மற்றும் அதை சார்ந்த குழுவினருக்கும் மிக்க நன்றி.
ஓகே,
நன்றி. பேசிக்காக இது சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த ஒரு ஒரு சின்ன இதுதான். அடுத்தவங்களுக்கு முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும் அப்படிங்கிற அம்மா அப்பா மூலியமாக தான் இது வந்தது. இது இப்போ கடந்த ஒரு முன்னாடி ரொம்ப ஆர்கனைஸ்டு இல்லாமல் சின்ன சின்ன உதவிகள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போது பெத்துராஜ் அண்ணன் மூலியமாக ஒரு ஒரு ஆர்கனைஸாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நன்றி நன்றி.